வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் இந்த வாரத்தை பொறுத்தவரை ஏற்றத்தை விட 2 மடங்கு சரிவின் வேகமும் தாக்கமும் இருந்தது. அதேபோல் வரவிருக்கும் வாரத்தில் தங்கத்தின் விலை நமக்கு 47,000 48,000 தொடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் உலக சந்தையில் தங்கத்தின் விலை தடுமாற்றத்தில் காணப்படுவது மட்டுமில்லாமல் அமெரிக்க டாலரின் மதிப்பு விறுவிறுவென உயர்ந்து கொண்டு வருகிறது. இதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்து தெரிந்து கொள்ள தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். ஒரு கிராம் வெள்ளி விலை 88 ரூபாய் 10 பைசாவாகும். ஒரு கிலோ 88,100 ரூபாயாக உள்ளது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்க்கும் பொழுது 78,000 84,600 என்கிற விலை நிலவரத்தில் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 24 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராம் இன்று 7,031 ரூபாயாக காணப்படுகிறது. இதில் மேலும் சரிவு என்று பார்த்தால் 6,100 6,650 என்கிற விலை நிலவரத்தில் சரிவை எதிர்பார்க்கலாம். 24 கேரட்டின் 8 கிராமின் விலை 56,248 காணப்படுகிறது. இதில் மேலும் சரிவு என்று பார்க்கும்பொழுது 50,250 53,650 என்கிற விலை நிலவரத்தில் நாம் 24 கேரட்டில் சரிவை எதிர்பார்க்கலாம். நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 22 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராம் 6,445 காணப்படுவது. மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் 4,800 5,690 என்கிற விலை நிலவரத்தில் 22 கேரட் தங்கத்தின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது. இதே வேளையில் 22 கேரட்டின் 8 கிராமின் விலை 51,560 காணப்படுவது. மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் இப்பொழுது 51,000 இருப்பது மேலும் நமக்கு சரிந்து இதன் குறைந்தபட்ச விலையாக 45,500 48,980 என்கிற விலை நிலவரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர். இந்த கணிப்பை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு கடந்த வாரத்தில் நமக்கு டாலரின் மதிப்பு 83 ரூபாய் 95 பைசாவிலிருந்து 84 ரூபாய் வரை காணப்பட்டது. இந்த வாரத்தை பொறுத்தவரை இது 84 ரூபாயிலிருந்து 84 ரூபாய் 50 பைசா வரை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நமக்கு அமெரிக்க டாலரை சார்ந்து தாறுமாறாக சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் உலக சந்தையில் தங்கத்தின் விலை அவ்வப்போது ஏற்றம் காணப்பட்டாலும் அதுவும் நமக்கு தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு என்று காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஏற்றத்தை விட சரிவின் தாக்கமும் வேகமும் அதிகமாகவே உள்ளது. அதே போல் நமக்கு இந்திய பங்குச்சந்தை மீண்டும் எழுச்சி பெற்று இந்த வாரத்தில் 80,000 83,000 புள்ளிகளை தொடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைந்துள்ளது என்று சொல்ல வேண்டும்.